வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் மீன ராசிக்குள் செல்கிறார். இன்று முழுவதும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் செல்கிறார். சனி கிரகத்துடன் இணைந்தும் இருக்கிறார். இதுதான் இன்றைய ஒரு முக்கியமான நிலை. சனி சந்திரன் இணைவு கண்டிப்பாக ஒரு தொல்லையான நிலை. இன்று சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடியவர்கள் மிக அதிகமாக சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை சுருக்கமாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு இது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சந்திரன் சேர்க்கை கண்டிப்பாக கால் பாதங்கள், உடல் ஆரோக்கியம் தொடர்பான சில விஷயங்களில், விரயங்கள் தொடர்பான சில விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்ல நிலை. பொருள் சேர்க்கை, பணி வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. மூன்றாம் வீட்டு குரு கிரகம் இவர்களுக்கு அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு பூர்வீக லாபம், குழந்தைகளுடைய வளர்ச்சியால் மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, ஐந்தாம் வீட்டு தொடர்பான சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு லாபஸ்தானமாகிய வீட்டில் இவர்களுடைய சுக்கிரன் ராசிநாதன் உச்சமடையக்கூடிய மீனத்தில் சந்திரன் இருக்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு அற்புதமான ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இது ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். தொட்டது துலங்கும். சற்று அலைச்சல்களையும் காலதாமதத்தையும் சற்று ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்து பலன்கள் கொடுக்கக்கூடிய நிலை. ஆனால் ரிசல்ட் இவர்களுக்கு சாதகமான பலன்களாகவே இருக்கும். உத்தியோகத்திலும் நல்ல ஏற்றம், தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். அனைத்து முயற்சிகளும் வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ஆனால் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்ப வேண்டாம். குறுக்கு வழியில் எந்த விஷயங்களும் செய்ய வேண்டாம். சனி கிரகம் இவர்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதனால் சற்று அதிர்ஷ்டத்து விஷயங்களில் அதிர்ஷ்ட விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் இவர்களுக்கு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி சேர்க்கை இவர்களுக்கு பாக்யாதிபதி அஷ்டமாதிபதியான சனி சந்திரனும் இன்று அந்த சனி சாரத்தில் செல்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு அதிகரிக்கும், வருமானம் உயரும், தொழில் விஷயங்களில் நல்ல லாபமான ஏற்றமான நல்ல நிலை. தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது சற்று நிதானமாக இருப்பது, அவசரப்படாமல் முடிவுகளை எடுப்பது நல்ல நிலையாக இருக்கும். தன் ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது கவனமான நிலை, பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம். கடக ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். சனியுடன் சேர்ந்திருக்கிறார். இந்த சனி கிரகம் இவர்களுக்கு ஏழு எட்டு கூடியவர். ஆனாலும் அந்த வீடு அமர்ந்த வீடு, ஒன்பதாம் வீடு பாக்கிய வீடு. ஸோ கண்டிப்பாக பிரயாணங்களால் வளர்ச்சி, அற்புதமான ஒரு லாபம், வெளிநாடு வெளியூர் தொடர்பான பிரயாணங்கள், அந்த பிரயாணங்கள் தொடர்பான செய்திகளாக இருக்கலாம், பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம், பணிக்கான பிரயாணங்களாக இருக்கலாம். பணி வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி சற்று வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் போதுமான நிலை. இவர்களுடைய வாக்குஸ்தானத்தில் கேதுவும் எட்டில் ராகுவும் இருப்பது முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய பலன். அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமமாக இருப்பது, சனியுடன் இணைந்த சந்திரனாக இன்று இருப்பது. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அதிகம் எடுக்க வேண்டும். விரயங்களில் நிதானமாக இருப்பது ஒரு முக்கியமான நிலை. பணியிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். தொழில் விஷயங்களில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு நேர் ஏழாம் வீடாக இருக்கக்கூடிய அந்த வீட்டில் சந்திரன் சனி இணைந்திருக்கிறார். அந்த சந்திரன் லாபாதிபதி. கண்டிப்பாக ஒரு லாபமான நிலை இவர்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய உதவியாக இருக்கலாம், நண்பர்களுடைய ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம். காரிய வெற்றி, பணி வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களும் ஏற்றமாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவியிடையே அவ்வப்பொழுது வாக்குவாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு அனுசரிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் சனிச்சந்திரன் இணைவு. அந்த சந்திரன் பத்துக்குடையவர் தன் வீட்டிற்கு ஒரு சாதகமான வீட்டில் இருக்கிறார். பணி தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு வளர்ச்சியான நாளாக இன்று காட்டுகிறது. அதிகம் அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய நிலையாக, அதனால் இவங்களுக்கு ஒரு ஒரு லாபமான நிலையை கொடுக்கக்கூடிய நிலை. அதிர்ஷ்டத்தால் ஏற்றம், நண்பர்களால் ஆதாயம், இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய உதவியால் ஆதாயம், குழந்தைகளுக்கு வளர்ச்சி, அதனால் இவங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தை மட்டும் சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இவங்களுடைய ஐந்தாம் வீட்டில் சனிச்சந்திரன் சேர்க்கை சேர்ந்திருப்பது பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில், காதல் தொடர்பான விஷயங்களில், இல்லைனா குழந்தைகளோடு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வகையில் இது மாதிரியான அனைத்து பலன்களிலும் சற்று விட்டு கொடுத்து செல்வது, பிடிவாதத்தை தவிர்த்து கொள்வது ஓரளவிற்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முடிவுகளில் எந்த ஒரு புதிய விஷயங்களாக இருந்தாலும் அதனுடைய முடிவுகளை இன்று எடுக்காமல் இருப்பது, அப்படி எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் அவசரம் இல்லாமல் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்ல பலன். பணி வளர்ச்சி, தொழில் மேன்மை, வருமானம் உயரும், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் திருமண வாழ்விலும் தொடர்ந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறை காட்ட வேண்டும். அர்த்தாஷ்டம சனி தன்னுடைய முழு வீச்சில் சுயசாரத்தில் செல்கிறார். அஷ்டமாதிபதியான சந்திரனும் இன்று அர்த்தாஷ்டமமாக சனியுடன் இணைந்து எட்டுக்குடைய கிரகம் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வகையில் நான்கில் அமை அமர்ந்திருக்கிறார். அவரும் சனிசாரத்தில் செல்கிறார். சனி சந்திரன் இரண்டுமே உத்திரட்டாதியில் செல்வது ஒரு முக்கியமான நிலை.
கண்டிப்பாக ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் அவரவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் ஆரோக்கியத்திலும் தனுசு ராசி சிறிது அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டிய நிலை. ஆனால் தொழில் லாபம், உத்தியோக வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக ஒரு நிலையாக மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். மகரத்தினுடைய அதிபதி சனி கிரகமும் ஏழாம் அதிபதி சந்திரன் கிரகமும் இணைந்து குருவினுடைய வீட்டில் இருக்கிறார்கள். இது ஓரளவிற்கு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை. மகரத்தினுடைய வாழ்க்கை துணை இவர்களுடைய பேச்சு கேட்டு ஒரு ஒற்றுமையான ஒரு சமரச பேச்சிற்கு வருவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பணி தொடர்பான விஷயங்களில் பிரமாதமான வளர்ச்சி, ஏற்றம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நீண்ட நாள் பணிக்கான விஷயங்களில் இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான பணி கிடைக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். ஆனாலும் பேச்சில் சற்று நிதானம், கவனம் தேவை. உணவில் அக்கறை. ஆரோக்கிய பிரச்சனைகள் வருவதற்கு உணவு முக்கியமான காரணம். ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய ஆறாம் அதிபதியான ரோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உணவு ஸ்தானமாகிய இரண்டில் இருக்கிறார். சனியுடன் சேர்ந்திருக்கிறார். ஸோ உணவில் கவனம், பேச்சில் நிதானம். உணவில் முக்கியமாக இரண்டில் சனி இருக்கக்கூடியவர்கள், சந்திரனும் சனிசாரத்தில் செல்பவர்கள் முக்கியமாக அந்த உணவு காரக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பழைய உணவுகளை தவிர்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது இந்த பழைய உணவுகளை எடுப்பதை தவிர்ப்பதன் மூலியமாக ஒரு பாதுகாப்பான நிலையை நீங்க அடையலாம். பணி வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் மட்டும் சற்று அதிக கவனத்துடன், எச்சரிக்கையுடன், பொறுமையாக, நிதானமாக இருப்பது இவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறார். ஜென்மத்தில் பிறவி சந்திரன் மேலே கோச்சார சந்திரன், ஜென்மத்திலே சனி கிரகம். இது எல்லாமே அதிக சனியுடைய ஆளுமை இருப்பதனால் இன்று விரயங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். குழந்தைகளுக்கான சில விரயங்களாக இருக்கும். இல்லைன்னா காதல் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு காதல் தொடர்பான விரயங்களாக இருக்கலாம். ஆனாலும் எல்லா விஷயங்களிலும் அந்த பஞ்சமஸ்தானத்தினுடைய குழந்தைகள், காதல், பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் இதில் எல்லாமே சற்று எச்சரிக்கையாக, பொறுமையாக, சுதாரிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாள். வருமானம் திருப்தி அளிக்கும், பணியில் ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவியிடையே தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய மனநிலையில் நீங்கள் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமைக்கான பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.